ப்ளவுஸ் கொடுத்த உடனே அளவு ப்ளவுஸை சுற்றி கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. இந்த ப்ளவுஸ்லாம் நம்மக்கிட்ட கொஞ்ச நாளாக வந்து பர்மனெண்ட்டாகவே இருந்துருது. அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்க நிறைய தைக்கிறவங்களா இருந்ததுன்னா ப்ளவுஸே போகாது, அளவு ப்ளவுஸே வந்து போக மாட்டாது. கொஞ்சம் சுருக்கமாக தான் இருக்குது. துணியை வந்து நான் பார்க்கல, பீஸில் கிழிச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம எடுக்கல, லைனிங் வந்து அவங்க எடுத்து கொடுத்தது. அதனால் நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. எப்போவும் சொல்கிறது தான். இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. அதை பாருங்கள், ரெண்டு இருக்குது. இப்போ இது வந்து நாலாக வந்து மடிச்சுக்கலாம். ஜாயிண்ட் இல்லை, இப்போ திரும்பவும் சொல்கிறேன், இந்த கைக்கு வந்து ஜாயிண்ட் இல்லை, ரொம்ப சின்ன ஸ்லீவ் தான், பெரிய ஸ்லீவ் கிடையாது. கரெக்டாக நீட்டாக நேர் பண்ணிக்கிறங்க. முதல்ல ஸ்கேல் வச்சு கரெக்டாக நேர் பண்ணிக்கிறங்க. அப்போ தான் வந்து பிசுறு இல்லாமல் உங்களுக்கு வந்து கட் பண்ணுறது கரெக்டாக வரும். இப்போ நீட்டாக அதை கட் பண்ணி இந்த கரெக்டாக அந்த பிசுறு வந்து போயிடணும் நமக்கு. அது கரெக்டாக அந்த பிசுறு இருந்ததுன்னா நம்ம மடிச்சு அடிக்கும்போது அது பிசுறுங்கிறது போக நமக்கு வந்து அந்த வளைவு இருந்ததுன்னா தைக்கும்போது அது வந்து வளைஞ்சு வளைஞ்சு வரும், ஒரு நீட்டாக இருக்காது. அதுக்காண்டி அதை வந்து அந்த கரெக்டாக அதை நேர் பண்ணிக்கிறங்க. ஸ்கேல் போட்டு நேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை கட் பண்ணி எடுங்க. இப்போ இது வந்து கை வந்து எம்மிங் போடணும். அதனால இந்த பீஸ்க்கெலாம் வந்து எம்மிங் நீட்டாக இருக்கும். பிளெயின் கிளாத்து, அதாவது பீஸில் கிழிச்சிருக்காங்க பாருங்கள். இது இப்போ இந்த புதுசாக வந்திருக்கிற கிளாத்து, சைனிங் கிளாத்தில் இது ஒரு புதுசு அந்த கிளாத்து. இதுக்கெலாம் வந்து தையல் வந்து போடக்கூடாது, இப்போ எம்மிங் தான் போடணும். அதனால எம்மிங் போடுற அளவுக்கு அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அளவு வந்து கரெக்டாக அளவு எடுத்துக்கிடுவோம். இது வந்து கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எடுத்து விட்டுக்கணும் ரெண்டு பக்கமும். மெயின் கிளாத் இது வந்து நம்ம மடிச்சடிக்க போகிறது தேவையில்லை. எம்மிங் போகிறதுனால மெயின் பீஸ் தான் நான் வந்து சேர்த்து எடுப்பேன். அதனால் கரெக்டாக அளவு வந்து இந்த அளவு இந்த அளவு வந்து நேரம் எடுத்துக்கிறோங்க. இறக்கம் எதுவும் வந்து கேட்கல, அதனால் நமக்கு வந்து இருக்கிற அளவு அப்படியே வந்து எடுத்துக்கிடுவோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆம்கோல் அளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ வந்து ரெடி அளவு, அதாவது ரவுண்டு அப்படியே நேராக வந்து கரெக்டாக கோடு போட்டுக்கிறோங்க. கரெக்டாக வந்து பார்த்து போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் போடுறது வந்து நான் அளவு வந்து காமிக்கிறேன். நம்ம பிடிச்சி தைக்கும்போது அளவு கரெக்டாக பார்த்துட்டு தான் வந்து தைப்போம். இப்போ இந்த நேர் கோடு போட்டுக்கிறோங்க. தையலுக்கு வந்து சேர்த்து மேலே போட்டுக்கிறோங்க. நம்ம இந்த 3.5 இன்ச்சு எடுக்கும்போது எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ இதை பாருங்கள், இது வந்து இந்த கையை வந்து கரெக்டாக இழுத்துக்கிறோங்க. ஏன்னா இந்த அளவும் இந்த அளவும் இந்த பாருங்க லைட்டு இப்படி தூக்கி இருக்குது, அந்த தூக்கக்கூடாது, வந்து நல்லா நீட்டாக இழுத்துக்கிறோங்க. ஏன்னா அளவு வந்து குறைஞ்சிரும். ஒரு 1/4 இன்ச்சு ஏறினா கூட கை வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அவங்க அதை வந்து நமக்கு வந்து சொல்லுவாங்க. அதனால் இது வந்து அளவு, இது வந்து மேல் தையலுக்குள்ள அளவு. இப்போ ஸ்லீவோட அளவு அவ்வளோதான். இதை வந்து எடுத்துடலாம்.
இப்போ இதை வந்து நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்க பக்கம் வந்து மார்க்கர் வச்சுக்கிறோங்க. அப்போ தான் அந்த நேர் கோடு வந்து பட்டையாக இல்லாமல் விழுகும். இப்போ பாருங்கள், 3.5 இன்ச்சு எங்கே இருக்குன்னா இந்த ரெண்டாவது கோடு போட்டிருக்கோம் பாருங்கள், அதில் வந்து 3.5 இன்ச்சு இருக்குது. ஏன்னா இது வந்து அளவு தச்சு திருப்புறதுக்கான அளவு 3.5 இன்ச்சு. இப்போ இது வந்து லைட்டாக குடஞ்சி விட்டுறதுக்கான அளவு. அவ்வளோதான், ஸ்லீவோட வேலை வந்து முடிஞ்சிச்சு. இப்போ அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இதில் நான் எந்த பக்கமுமே இறக்கம் வைக்கலை. அதாவது மேலே மாத்திரம் அரை இன்ச்சு வந்து தையலுக்கு மாத்திரம், இந்த அரை இன்ச்சு தையலுக்கு மாத்திரம் தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். மேல் தையலுக்கு மாத்திரம் எடுத்திருக்கேன். கீழே வந்து மெயின் பீஸை மடிச்சு அடிக்கிறதுனால நான் வந்து எடுக்கலை. அதனால கீழே இருக்கிறதுல கட் பண்ணிடாதீங்க, மேலே இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணுங்கள். இப்போ நம்ம லைட்டாக இந்த பிளெயின் கிளாத்தில் விட்டு கட் பண்ணாலும் நம்ம கை குடையும் போது இதை வந்து சேர்த்து கை குடஞ்சிருவோம். இப்போ வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கட் பண்ணிவிட்டு ஆம்கோல் வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இதில் வந்து ரெண்டு தான் வந்து அடையாளப்படுத்துறது. நான் லைனிங் பீஸ் எப்போவுமே கடைசியாக தான் கை குடஞ்சி வெட்டுவேன். இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இந்த இடமா வந்து நமக்கு வந்து அடையாளப்படுத்தக்கூடாது. அளவு வந்து பார்த்துட்டு என்ன அளவு அப்படிங்கிறத வந்து ரவுண்டு வந்து பார்த்துக்கிறோங்க. தைக்கும் போதும் நம்ம ஸ்கேல் வச்சு அளவு வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து சுற்றளவு வந்து சொல்லிடுறேன் எவ்வளோன்னு. கரெக்டாக 5.5. இப்போ இது வந்து ஆம்கோல் அளவு எவ்வளோ அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். கரெக்டாக 7.5 இன்ச்சு. 5.5லேருந்து 6.5 7.5 2 இன்ச்சு வந்து சேர்த்து வந்துருக்கு. அதை வந்து கணக்கு பார்த்துட்டு கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முதுகு பகுதி வந்து கட் பண்ணலாம். இப்போ ஒரு பக்கம் கை வந்து கட் பண்ணோம். இந்த இருக்கு பாருங்க, இந்த பக்கம் வந்து கை கட் பண்ணோம். அப்படியே வந்து திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு இந்த மாதிரி நீட்டாக எடுத்துக்கிறோங்க, சுருக்கம் இல்லாமல். ஓப்பனை வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. ரொம்ப வந்து கரெக்டாக எல்லாத்தையும் அளவு எடுத்து பண்ணணுங்கிறது இல்லை. இவ்வளோ தான் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது. நம்ம ஒரு 10 ப்ளவுஸ்க்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கஷ்டம் இருந்தாலும் அப்புறம் வந்து நீட்டாக வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிடும் இப்படி தான் ப்ளவுஸ் அப்படிங்கிறது வந்து. எப்படி பார்த்து பார்த்து நீங்கள் தச்சிங்கன்னாலும் கொஞ்ச நாளைக்கு வந்து டவுட் இருக்க தான் செய்யும். இப்போ வந்து ப்ளவுஸோட உயரம் இப்போ பாருங்கள், ஷோல்டர்லேருந்து இதுவும் நான் மெயின் பீஸ் தான் வந்து இழுத்து இது பண்ண போகிறேன். 14 அப்படியே வந்து 14 ஒரு அரை இன்ச்சு சேர்த்து இறக்க மாத்திரம் கேட்டிருக்காங்க, அதனால அரை இன்ச்சு சேர்த்து வைக்கிறேன். ப்ளவுஸ் உயரம் 14, அரை இன்ச்சு வந்து தையலுக்கு அதை வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இதெல்லாம் டிசைன் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சீக்கிரமாக தைக்கிற வேலையும் நமக்கு வந்து முடிஞ்சிடும். கழுத்து அகலம் வந்து 2.5 இன்ச்சு வைக்கிறேன். ஷோல்டர் அகலம் வந்து 3 இன்ச்சு வைக்கிறேன். இப்போ ஆம்கோல் உயரம் வந்து நான் வந்து கரெக்டாக 6 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அவங்க நெக்கு வந்து 7.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கேன்.
இப்போ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அளவு வந்து சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து கரெக்டாக நம்ம ரெகுலராக தைக்கிறதுனால நமக்கு இந்த அளவெல்லாம் தெரியுது. சுற்றளவுமே எனக்கு வந்து தெரியும். நான் வந்து உங்களுக்கு வந்து மார்க் பண்ணுறதுக்காண்டி வந்து போடுறேன். இப்போ இந்த மாதிரி கரெக்டாக அளவு வந்து கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. கீழே வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ இது வந்து ரெடி அளவு. இது வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு. அதாவது ப்ளவுஸ் தையல் எல்லாம் சேர்த்து நான் ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். எதுக்கும் நம்ம வந்து தைக்கிறதுல இந்த கிளாத்தை விட இது வந்து கொஞ்சம் டைட் கொடுக்குற கிளாத்தாக இருந்ததுன்னா நமக்கு வந்து துணி பத்தாமல் போயிடும். அதுக்காண்டி நான் வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். இது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ரெடி அளவு. இது வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். ஏன்னா ப்ளவுஸ் கிளாத் வந்து ஒரே மாதிரி வந்து வராது. ஒவ்வொரு துணி வந்து ஒரு ஒரு வித்தியாசம் இருக்கும். இப்போ இதை வந்து தெளிவாக தெரியுதா அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒன்றும் தெரியல, கரண்ட்டு போயிடுச்சு. இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறோங்க, எங்கே இருக்குது அப்படின்னு. இப்போ சுற்றளவு வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குருவோம். கரெக்டாக 8 இன்ச்சு. இப்போ இந்த 8 இன்ச்சே கணக்கு பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து 32 இன்ச்சு இந்த ப்ளவுஸோட அகலம் வந்து 32 இன்ச்சு, பாடி சுற்றளவு 8 இன்ச்சு வந்து இந்த அளவு கரெக்டாக 2, நான் ஒரு 2 இந்த 8ன்னா அந்த ஒரு 8.5 கிட்ட வருது, கொஞ்சம் கம்மி ஜாஸ்தியாக தான் வருது. அதை விட நான் வந்து ஒரு 2.5 இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். எனக்கு எப்போவுமே துணி வந்து உள்ளே விடுறதுக்கு கொஞ்சம் நான் சேர்த்து தான் விடுவேன். அதனால வந்து நான் ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே சேர்த்து வந்து துணி எடுத்திருக்கேன். அதுதான் அளவு, அந்த ப்ளவுஸோட அளவு. இப்போ நெக் உயரம் வந்து நம்ம 7.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். இப்போ ப்ளவுஸோட உயரத்தை வந்து போட்டு பார்த்துக்குருவோம். அதாவது கழுத்து உயரம் வந்து இந்த இருக்கு பாருங்கள், சென்ட்ரு கழுத்தில் இந்த பக்கமும் டாட்டு, இந்த பக்கமும் டாட்டு. அந்த சென்டரை வந்து இந்த 2 டாட்டையும் ஒன்று சேர்த்துக்கிறோங்க. இந்த இருக்குல்ல இதை ஒன்று சேர்த்துக்கிறோங்க. இதை வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க, அளவு ரவுண்டு பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்க்குறதுக்காண்டி தான் இது வந்து இதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து உயரம் வந்து நம்ம எடுத்திருக்க உயரம் தச்சு திருப்பும்போது கரெக்டாக வருது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். 8 இன்ச்சு வந்து உயரம் நான் வந்து 7.5 இன்ச்சு வந்து எடுத்திருக்கேன். அப்போ கரெக்டாக வரும். நம்ம வந்து தச்சு திருப்பும்போது கரெக்டாக வரும். 8.5 இன்ச்சு வந்து ஆம்கோல் உயரம். இப்போ அந்த அளவுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து நம்ம சேர்த்து தான் கொஞ்சம் நான் வந்து தையலுக்கு எடுத்திருக்கேன். நான் லாஸ்ட்டாக வந்து துணி இருந்ததுன்னா கட் பண்ணி விட்டுக்கிடுவேன். துணி வந்து பத்தாமல் தான் எடுக்கக்கூடாது. எப்போவுமே ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு வந்து சேர்த்து எடுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, அதனால எடுத்துக்கிறோங்க. இப்போ இது வந்து ஆம்கோல் ரவுண்டு அப்படியே போட்டுக்கிறோங்க.
இப்போ இதை வந்து இந்த இருக்குல்ல அந்த அரை இன்ச்சு அந்த தையலுக்கு எடுத்ததை தனியாக மார்க் பண்ணிடுங்க. அதுலேருந்து அடையாளப்படுத்தியிருக்கோம் பாருங்கள். இதை வந்து கரெக்டாக இதில் வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு பொறுமையாக இதில் வந்து இழுத்து கொண்டு வந்து இங்கே வந்து பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. கரெக்டாக இங்கே வந்துருக்கு ஆம்கோல் அளவு துணி கரெக்டாக இருக்குது. கை அளவு வந்து பாருங்கள் துணி வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதுதான் வந்து அளவு. இப்போ கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து நம்ம கிராஸாக வந்து கோடு போட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து இது வந்து ரவுண்டு, இவங்களுக்கு வந்து பா ரவுண்டு தான். நமக்கு வந்து இந்த யூ மாதிரிலாம் வராது. நான் ரவுண்டு வந்து இந்த பா ரவுண்டு தான். இதை வந்து நேர் பண்ணிக்கிறேங்க. பா ரவுண்டு கரெக்டாக நல்லா வரைஞ்சிக்கிறோங்க. இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். கரெக்டாக அளவாக பார்த்து அதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்கு தெளிவாக தெரியுதா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கரண்ட் இல்லை, நான் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இந்த பிசுரை வந்து கட் பண்ணிடுங்க. அங்கே எங்கேயே வந்து பிசுறு இருக்கும், அதை வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. நமக்கு வந்து இதை வந்து கரெக்டாக கிராஸில் வந்து போட்டுக்கிறோங்க. ஜாயிண்ட்டுக்கு வந்து துணி தேவையில்லை. இது அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்குருவோம். இந்த அளவுலாம் அந்த சின்ன ப்ளவுஸ்க்கெலாம் வந்து இப்போ இது வந்து 32 இன்ச்சு ப்ளவுஸுக்கு எவ்வளோ சுற்றளவு எவ்வளோ வருது, எவ்வளோ சேர்த்து எடுக்கணும், அதெல்லாம் கரெக்டாக வந்து பார்த்துக்கிறோங்க. முன்கழுத்து வந்து உங்களுக்கு வந்து 6.5 இன்ச்சு, அந்த கரெக்டாக 6.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். சாரி 6 இன்ச்சு, 6 தான் வச்சுருக்கேன். கரெக்டாக அந்த 6 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இவங்கெல்லாம் இறக்கம் வந்து போடலை அப்படிங்கிறதுனால அந்த அளவு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. கீழேருந்து 4 இன்ச்சு உயரம் மேலே வந்து எடுத்துக்கிறோங்க. பட்டியை எப்போவுமே கணக்கு பண்ணி அதை வந்து மேலே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுக்கு நேராக வந்து அப்படியே கோடு போட்டுருங்க. திரும்பவும் சொல்கிறேன், ரெகுலராக நமக்கு வந்து பார்த்தாலும் நமக்கு வந்து கொஞ்சம் நாளாகும் எல்லாம் வந்து கற்றுக்கிறதுக்கு. உடனே கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதை அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தருக்கு வந்து சீக்கிரமாக வந்து கற்றுக்கிற மாதிரி அளவு நல்லா தெரிஞ்சுது அப்படின்னா தைக்கிறது மாத்திரம் தையல் மாத்திரம் கொஞ்சம் நீட்டாக தைக்கிற மாதிரி பாருங்கள். இப்போ இதை வந்து எடுத்துருவோம். இப்போ இந்த உயரம் வந்து இதை வந்து கரெக்டாக அந்த 6 இன்ச்சு வந்து நேர் பண்ணிவிட்டு கரெக்டாக ரவுண்டு மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த ஷோல்டர் அகலம் நிறைய வந்துருக்க மாதிரி இருக்குது, அதை வந்து கரெக்டாக உள்வாங்கி 1/4 இன்ச்சு குடஞ்சி வெட்டுறதுக்கு இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ஷோல்டர் வந்து பார்ப்போம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. நான் வந்து 3 இன்ச்சு தான் எடுத்தேன். அந்த 3 இன்ச்சையை கணக்கு பண்ணி கட் பண்ணுவோம். ரொம்ப அகல ஷோல்டர் வந்து அகலம் வந்துடாமல் கரெக்டாக பார்த்துக்குருவோம். நான் கொஞ்சம் வந்து தள்ளி வந்துருச்சு. 3 இன்ச்சு தான் வச்சேன். தைச்சதுக்கப்புறம் 2.5 இன்ச்சு கணக்கு பண்ணி இப்போ இதை வந்து கரெக்டாக ஷோல்டர் வந்து இந்த ஷோல்டரை பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த அளவு வந்து கரெக்டாக இழுத்துக்கிறோங்க. இந்த தையல் மேலே வந்து தையல் இப்போ இந்த அரை இன்ச்சு இருக்குது பாருங்கள். இந்த தையலுக்கு கரெக்டாக அளவு இருக்குது பாருங்கள். இப்போ இங்கே வந்து பார்த்துக்கிறோங்க அளவு வந்து. இதையும் வந்து நான் இதில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்லித்தரேன். ஷோல்டர் வந்து சென்ட்ரு, இந்த ஷோல்டர் வந்து இப்போ இங்கே இல்லாமல் கீழே தைச்சதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் இறங்குறதுக்கு காரணமே டாட் பாயிண்ட் வந்து மேலே ஏற்றி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஷோல்டர் வந்து இறங்கும். அப்போ பின்னாடி முதுகு வந்து தூக்கிக்கும், தூக்கிடும். நான் கழுத்து நம்ம எவ்வளோ இறக்கம் வச்சாலும் அந்த கழுத்து வந்து இறக்கமே தெரியாது. எவ்வளோ வச்சிங்கன்னாலும் அது வந்து தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃப்ரண்ட்டு ரொம்பவும் இறக்கிறாமல் ப்ளவுஸில் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 13.5 இன்ச்சு அளவு வச்சாவது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கட் பண்ணி தான் ஆகணும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து அளவு எடுத்திருக்கோம். இதுதான் வந்து இந்த ஷோல்டர் வந்து முன்னாடி இறங்குறதுக்கான ரீசனே அதுதான். அதனால தான் அதை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். பார்க்குறவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பெரிய டெய்லராக இருந்தால் கண்டிப்பாக வந்து தெரியுங்கிறது ஒரு இது, அதை நீங்கள் பார்த்துக்கிறோங்க. உண்மை அதுதான். கரெக்டாக 14 இன்ச்சு எடுத்திருக்கேன். இந்த இறக்கம் வந்து ப்ளவுஸில் வந்து நம்ம போடலை அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பின்னாடி இடுப்பு இறக்கம் வச்சாலும் ஷோல்டர் வந்து முன்னாடி வந்து இறங்கிரும், சென்டரில் நிற்காது. இந்த ஃப்ரண்ட் பீஸ் இறக்கிட்டு தைச்சோம்னா ஷோல்டர் கரெக்டாக நச்சுன்னு வந்து சென்டரில் வந்து நிற்கும். அப்போ நமக்கு வந்து பின்னாடி கழுத்து எவ்வளோ தைக்கிறீங்களோ அந்த இறக்கம் அப்படியே இருக்கும். முன்னாடி ஷோல்டர் வந்து கரெக்டாக சென்டரில் நிற்கும். நமக்கு வந்து ஷோல்டர் வந்து கரெக்டாக சென்டரில் நிற்கும். இதுதான் அதில் வந்து ரீசனே. இப்போ இதிலிருந்து 2 இன்ச்சு வந்து எடுத்தேன். 2.25 இன்ச்சுக்கு வச்சுருக்கேன். ரொம்ப இல்லை, 2 இன்ச்சு தான் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் நான் பட்டி அளவு வந்து 2.5 இன்ச்சு எடுத்துக்கிறேன். நான் அளவு பார்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து கையை அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து குறைச்சிட்றேன். அதனால நீங்களும் அதே மாதிரியே கட் பண்ணி பாருங்கள். நல்லா வெளிச்சம் வந்துருச்சு, இப்போ கரண்ட் வந்துருச்சு. இதுலேருந்து 4 இன்ச்சு வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ இதை வந்து கரெக்டாக அப்படியே வளைச்சி இதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ இதை வந்து கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து அளவு எப்படி இருக்கோ அதை வந்து கரெக்டாக சொல்லித்தரேன். கரெக்டாக நேர் கட் பண்ணிக்கிறோங்க. அதாவது ஜாயிண்ட் கிடையாது, அதனால நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து தேவையில்லை. இதுக்கு இந்த 2.5 இன்ச்சு எடுத்தோன்னா அந்த கரெக்டாக அந்த அளவு அப்படியே கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இதை வச்சு பட்டி வந்து அளவு எடுக்கணும். இந்த ரவுண்டு கரெக்டாக நம்ம ஃப்ரண்ட்டு எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் சாரி பேக்கில் முதுகு எப்படி கட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்லேயும் கட் பண்ணணும். அப்போ தான் வந்து நெக் வந்து முன்னாடியே அழகாக வரும் பார்க்குறதுக்கு.
இப்போ நமக்கு வந்து இந்த பக்கமும் இறக்கம் இல்லை, இந்த பக்கமும் இறக்கம் இல்லை, இந்த சென்ட்ரு தான் நமக்கு வந்து இறக்கம். இப்போ இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மடித்ததை வந்து பார்த்துக்கிறோங்க. சாரி, இப்போ நான் மடிக்கிற அளவு நான் வந்து டெய்லி சும்மா வந்து மடிச்சிடுறேன், உங்களுக்கு வந்து மடித்து காமிக்கிறேன். நான் அளவு எடுக்கிறது இல்லை, ஆல்ரெடி அளவு எடுத்து தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். அந்த இருக்குல்ல 4 இன்ச்சு கரெக்டாக இப்போ நான் மடித்தது அதில் தான் வந்திருக்கு. இப்போ இந்த மடிப்பை வந்து அதை கரெக்டாக அடையாளப்படுத்திக்கிறேங்க. இப்போ நான் அதை வந்து மடித்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ இதுதான் சென்ட்ரு, அந்த 4 இன்ச்சு தான் சென்ட்ரு. இந்த பாருங்கள். இப்போ எக்ஸ்ட்ரா எவ்வளோ வருதோ அதை வந்து கட் பண்ணி விட்ருங்க, அவ்வளோதான். ரொம்ப மேலே ஏற்றி கட் பண்ணக்கூடாது, ஆல்ரெடி நம்ம கட் பண்ணிட்டோம். இந்த கரைக்கிறது மாத்திரம்தான் நமக்கு வந்து கொஞ்சம் பார்க்கணும். இப்போ டாட் பாயிண்ட் வந்து இப்போ உங்களுக்கு வந்து அளவு சொல்லித்தரேன். இந்த பக்கம்லாம் குறைக்காதீங்க, நமக்கு வந்து பட்டி வளைச்சி போடும்போது கரெக்டாக இருக்கும். இந்த சேஃப்லாம் கரெக்டாக வரணும். இப்போ இதில் வந்து இவங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட் வந்து எவ்வளோ அகலம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் வந்து இதில் வந்து ஒரு 1.25 இன்ச்சு தான் அளவே இருக்குது. எப்போ 1.5 இன்ச்சு எடுப்போம். இந்த பக்கத்தில் வந்து நான் வந்து 1 இன்ச்சு தான் மார்க் பண்ணுறேன். அந்த 1 இன்ச்சை விட கொஞ்சம் ஜாஸ்தி அந்த ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க. 3 இன்ச்சு தான் வந்து லென்த்து, ரொம்ப பெருசாக இல்லை, 3 இன்ச்சு தான் லென்த்து. இப்போ இந்த சென்ட்ரு இருக்குது பாருங்கள், அதை வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணிடுங்க. டாட் பாயிண்ட்டெல்லாம் கரெக்டாக அதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. இந்த ஷார்ப்பாக வரணும், நம்ம வந்து கட் பண்ணுறது வந்து ஷார்ப்பாக வரணும். இப்போ இந்த சென்ட்ரு இதை வந்து மடிங்க. மடிச்சுட்டு நல்லா கரெக்டாக அழுத்தி வந்து கோடு போட்டுருங்க. அப்போ சென்டரில் வந்து ஒரு கோடு விழுந்துடும். இது வந்து 3 இன்ச்சு லென்த்து, கால் கால் இன்ச்சு வந்து அகலம். அப்போ கால் இன்ச்சு அகலம்னா அரை இன்ச்சு கணக்கு. ஸ்கேல் வச்சு உங்களுக்கு வந்து ஷார்ப்பாக போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அதை கரெக்டாக அப்படியே திருப்பிக்கிறங்க. எவ்வளோ வந்திருக்கோ அதை வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறங்க. இப்போ இந்த இதுக்கு நேர இந்த ரெண்டு இதுக்கும் நேர இங்கே வந்து கரெக்டாக கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த நேர் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதில் தொடர்ந்து யாரும் பார்க்குறது இல்லை, அதனால புதுசாக வர்றவங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லித்தரேன் எப்படி இதை மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். புதுசு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து புதுசு நிறைய வந்திருக்காங்க, அவங்களுக்காண்டி இந்த அளவெல்லாம் வந்து இப்போ கரெக்டாக இதுதான் டாட் பாயிண்ட்டு. இப்போ இதில் இன்னொரு இது என்னென்னா, எப்பவும் சொல்கிற மாதிரி கரெக்டாக அந்த ஷார்ப்பாக எந்தெந்த இடம் இருக்கோ அந்த இடத்துல வந்து நல்லா ஊசியை வச்சு அழுத்தி வந்து குத்திக்கிறங்க. அதாவது தையலை கொண்டு வந்து ஒரு நூல் அளவுக்கு வெளியில் எடுத்துகிட்டு வரணும். நீங்கள் பாட்டுக்கு கம்மியான அளவுக்கு வந்து நல்லா தட்டையாக இப்போ இங்கே பிடிக்கிறோமே அதே அளவுக்கு வந்து லாஸ்ட்டாக கொண்டு வந்து கட்டையாக முடிக்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ப்பாக தைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து கப் ஷேப் வந்து அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து கரெக்டாக அடையாளப்படுத்திக்கிறோங்க. இப்போ நம்ம அந்த சென்டர்லாம் வந்து ஒரு ஊசியில் வந்து அந்த ஹோல்ஸ் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது.
நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு பீஸும் கையும் தான் முதல்ல முக்கியம். அதே மாதிரி நெக்கு அந்த அளவுக்கு அது இப்போ ஏன்னா பின்னாடி வர சுருக்கத்துக்கும் இதுதான் காரணம், முன்னாடி வர சுருக்கத்துக்கும் நமக்கு வந்து இதுதான் வந்து காரணம். நான் இப்போ இந்த ஷோல்டர் இறங்குறதுக்கான அளவும் வந்து சொல்லியிருக்கேன். மெயினாக நிறைய பேர் வந்து கட் பண்ணுறது ஏன் எனக்கு வந்து ஷோல்டர் வந்து சென்டரில் நிற்கிது இல்லை, இங்கே இருக்கிற ஷோல்டர் வந்து ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு கீழே இறங்கிருது அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட்டு. அதனால் இதை வந்து நான் சொல்லிட்டேன். முன் ஃப்ரண்ட் பீஸ் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக கட் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து இறங்க தான் செய்யும். பின்னாடி முதுகு வந்து அப்படியே தூக்கிடும் எவ்வளோ இது தைச்சாலும். இப்போ இதில் வந்து இந்த பீஸ் கிடையாது, நம்ம எப்பவும் எடுக்கிற பீஸ் வந்து அகலம் இல்லை, அதனால இந்த பீஸ் வந்து லென்த்து இதை எடுத்துக்கிறோம். ஒரு பீஸ் நம்ம வேறு பீஸ் வந்து போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து எப்போவுமே பட்டி கட் பண்ணும்போது கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து 3 இன்ச்சு பட்டி, அதாவது 2.5யும் 3, சென்ட்ரு வந்து 2.5. இப்போ மேலே வந்து தையலுக்கு வந்து அரை இன்ச்சு வந்து விட்டுருங்க. நான் அரை இன்ச்சு சேர்த்தே தான் பிடிப்பேன். அந்த எவ்வளோ துணி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தைச்சிக்கிடுவேன். இப்போ மார்க் பண்ணிக்கிடுவோம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கீழே அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மடிச்சுக்கலாம். மேலே தையலுக்கு விட்டாச்சு 3, 2.5, அதே வந்து 3. இப்போ நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இதுதான் பட்டியோட அளவு. இப்போ வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க அந்த இடத்த வந்து நான் தச்சுட்டுமே எப்போவுமே இப்போ நம்ம கட் பண்ணுறோம், நான் தச்சுட்டு எப்போவும் அதை வச்சு வேறு பார்த்துக்கிடுவேன், அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நான் அப்புறம் ஏற்ற இறக்கம் வந்து கரெக்டாக போட்டுக்கிடுவேன். இப்போ பட்டியும் கட் பண்ணியாச்சு. இப்போ மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடுவோம். இது திக்கான பீஸாக இருக்குது, நம்ம வச்சு திருப்புறதுனாலும் கூட திருப்பிக்கலாம். துணி வந்து கரெக்டாக 80 பாயிண்ட்னா அந்த 80 பாயிண்ட் அளவுக்குள்ளேயே வந்து இது வந்து கட் பண்ணணும். ப்ளவுஸ் வந்து பெருசு இல்லை. இதில் கிராஸ் இருக்குது. நம்ம கிராஸை வந்து நம்ம இதுக்கு கட் பண்ணும்போது கை அடிக்கும்போது நம்ம வந்து அதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அளவு வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கேன், மறந்துடக்கூடாது நம்ம கட் பண்ணும்போது. இப்போ இதை வந்து 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு முதல்ல வந்து நல்லா 1/4 இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு கூட மடிச்சு அடிக்கலாம். ரெண்டாவது மடிப்பு வந்து நல்லா பட்டையாக வந்து எம்மிங் போடுறதுக்கு நமக்கு வந்து வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இதில் வந்து அடையாளப்படுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை. நமக்கு வந்து 1 இன்ச்சு அடிச்சுட்டு இப்போ அப்படியே நமக்கு வந்து அளவு வந்து நமக்கு வந்து இந்த பீஸ் இருக்குது, அதனால இது வந்து பிரச்சனை இல்லை, அதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பக்கம் பாருங்கள், வளைச்சி கை கட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து அப்படியே திருப்பிடுங்க.
மெயின் பீஸ்லேயும் நமக்கு வந்து எப்படியும் பீஸ் கட் பண்ணுற மாதிரி தான் அளவு. கடையில் கட் பண்ணதே கிராஸாக தான் இருக்குது. இப்போ இதுக்கும் எப்படின்னா அளவு பாருங்கள் சொல்கிறேன். இதுலேயும் வந்து நம்ம கீழே அளவு வந்து கரெக்டாக அதாவது லைனிங் பீஸ் வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம். நான் என்னோடய கட்டிங்கில் எப்போவுமே அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதுதான் நமக்கு வந்து மடிச்சடிக்கிறதுக்கு வந்து சேர்த்து எடுக்கணும். இப்போ கொஞ்சம் நல்லாவே ஏற்றி வச்சுக்கோங்க. துணி தாராளமாக இருக்குது, அதனால இதை வந்து கொஞ்சம் தாராளமாக வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து நல்லா மடிச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீட்டாக வந்து இன்னொரு தையலுக்கு வந்து வேணும். அதனால ஓரளவுக்கு கிராஸ் இருந்து போட்டிங்க அப்படின்னு சொன்னால் தையல் வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்காது. அதுக்காண்டி கொஞ்சம் கீழே வந்து இறக்கம் வச்சே கட் பண்ணுங்கள். நமக்கு இந்த மாதிரி இப்போ நான் நிறைய பேர் வந்து மாற்றி மாற்றி கட் பண்ணுறாங்க. எனக்கு வந்து இந்த ஷேப்பில் கட் பண்ணால் துணி வந்து எதுக்குமே ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துக்கலாம். நான் கை மாத்திரம் தான் நேராக போடுவேன். இப்போ பாருங்கள், இதை வந்து அளவு வந்து கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதை நமக்கு வந்து மடிச்சு அடிக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இதை சுற்றி ஓட்டிட்டு இந்த கிளாத் வந்து நான் வந்து கொக்கி பெட்டி வி பெட்டிக்கு வந்து எடுத்துக்கிருவேன். ஏன்னா மெயின் பீஸ் வந்து ஒரு பக்கம் போடுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம வெட்டினது போக மீதி பீஸ் இருக்குது பாருங்கள். கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு கரெக்டாக மறந்துடாமல் கரெக்டாக நேர் போட்டுறாதீங்க. இவ்வளோ தான் கிளாத் வந்து இருக்குது. இந்த சென்டரை வந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க, அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இப்போ ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து போட்டுருங்க. ஜாயிண்ட் இல்லாமல் கரெக்டாக அளவு வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. போதுமான அளவு நமக்கு. இப்போ நம்மக்கிட்ட கட் பண்ணுற ப்ளவுஸ் வந்து அளவு துணி எல்லாம் வந்து கரெக்டாக வரும். எந்த ஒரு துணி வந்து மிச்சம் வராது. 1 மீட்டர் எடுத்தால் தான் வந்து 10 இதாக வரும். இப்போ முதுகு பகுதி, இது வந்து முன்பாகம், அதாவது ஃப்ரண்ட்டு பீஸு, இது வந்து ஸ்லீவ். இதில் எதுலேயுமே நமக்கு வந்து ஜாயிண்ட் இல்லை. இப்போ 3 வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ பட்டி, இப்போ இது வந்து இந்த பீஸ் வந்து கழுத்து பீஸ்க்கு வந்து போட்டுக்கலாம். வச்சு திருப்பினோம்னா நமக்கு வந்து தேவையில்லை. இப்போ இதை வந்து அதை எடுத்துருங்க. அவ்வளோதான் பீஸ் வந்து இருக்குது. இதை வந்து நெட்டு வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி ஆல்ரெடி பட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை தச்சு அதில் வந்து போடுறதுக்கு கரெக்டான அளவு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாத்தையும் அதில் வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த பீஸ் ஜாயிண்ட் பீஸையும் வந்து அதையும் எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு சாதா ப்ளவுஸ் வந்து எவ்வளோ தெளிவாக வந்து சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியுது. நீங்கள் பார்த்து உங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிறங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ அளவு ப்ளவுஸை போட்டு கரெக்டாக சுற்றி